நாங்க போட்டிருக்கிற பிறை காலண்டரையும் அந்த வடிவத்தையும் ஒத்து பார்க்கலான்னு தான் நாங்களும் சொல்றோம். முடியாதுன்னு மறுக்கிறது உங்க ஆர்கியூமெண்ட், நாங்க முடியும் தான் சொல்றோம். அப்ப எப்படி நீங்க வந்து இந்த கேலண்டரை போட்டீங்க? இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாதா? ஒரு காலம் வரும், அன்றைக்கு விஞ்ஞானமெல்லாம் வளர்ந்துரும், அன்றைக்கு வந்து கண்ணவால பார்த்துக்கடி தேவை அவசியம் இல்லை, என்ன செஞ்சிடலாம், இந்த மாதிரி கேலண்டரை போட்டுடலாம் என்று ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் தெரியாதா? நல்ல நீங்க விளங்கிக் கொள்ளணும். ஒரு காலத்தால் இயலாத ஒரு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எல்லாம் இயலும். அல்லாஹ்வுடைய ரசூலை பொறுத்தவரையில அவர்களுக்கு எல்லாம் இயலும். ஏன்? அவர்களுக்கு அல்லாஹுவோடு வஹீயின் மூலமாக நேரடி தொடர்பு இருந்தது. அல்லாஹ்வுடைய ரசூல் உயிரோடு வாழக்கூடிய காலத்தில் எல்லா விஞ்ஞானத்தையும் அல்லாஹுவால் என்ன செஞ்சிருக்க முடியும், அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்க முடியும். ஆனா அந்த உம்மத்துடைய நிலை அதல்ல. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இயலாமை அல்ல அங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த வஹி அடிப்படையாக வச்சு எல்லாத்தையும் முடிவு செஞ்சிருக்க முடியும். அவங்களுடைய மௌத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? அவங்களுடைய மரணம் ஆயிட்டா என்ன நடக்கும்? அதோடு அந்த தொடர்பு துண்டிக்கப்படும். பின்னாடி உள்ள சமுதாயத்துக்கு இந்த நிலை இல்லை. அதனால தான் ரசூலா சொன்னாங்க, இன்னா உம்மத்துன் உம்மியத்துன், நாம உம்மி சமுதாயமாக இருக்கிறோம். லா நக்து போலா நஹ்சு, நம்ம இடத்துல கணக்கு இல்லை, நமக்கு அந்த அறிவு இல்லை. அஷ்ஷஹரு ஹாக்கதா ஓ ஹாக்கதா, அதனால மாசம் இருபத்தி ஒன்பதாம் இருக்குது, முப்பதாம் இருக்குது. ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த மூணை இணைச்சு சொல்லணும்? யோசிச்சு பாருங்க. இந்த மூணையே இணைச்சாங்க. நாம உண்மையாக இருக்கிறோம், அந்த சமுதாய நிலைமையை சொல்றாங்க, நமக்கு கணக்கு தெரியாது, அதனால மாசம் இருபத்தொன்பதா இருக்கு முப்பதா இருக்குன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? ஏன் ரசூல்லா மூணை இணைக்கிறாங்க? நாம படி உண்மையா இருக்கிறோம், கணக்கு தெரியாது, மாசம் இருபத்தொன்பதாம் வருது முப்பதாம் வருது, சரியாக நம்மால தீர்மானிக்க முடியல. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முடியாம இல்லை, முடியும். அப்படி மௌத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? குழப்பம் தான் நடக்கும். அப்ப அதனால தான் ரசூல்லா தங்களுடைய இயலாமை, அந்த உம்மத்துடைய இயலாமை வெளிப்படுத்துறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பின்னாடி ஒரு நிலை வந்தா செஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். பின்னாடி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்க செஞ்சுக்கிறீங்க. எப்படி தொழுகைக்கான வக்த அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறையில சொல்லி இருக்கிற பொழுது அதே முறையை இன்றைக்கு வேற வடிவத்தை கொண்டு நாம் அதை நடைமுறைப்படுத்துகிற பொழுது ஏன் இதிலே செய்யக்கூடாது? அதுதான் நீங்க பார்க்கணும். கணக்கு பண்ணக்கூடாது என்று ரசூல்லா சொல்லி இருந்தால் கணக்கு பண்ண தேவையில்லை. அந்த உம்மத்துடைய நிலையை வெளிப்படுத்தினாங்க, இன்றைக்கு அதற்கு இயலும். அப்ப ஏன் ரசூலா செஞ்சு தந்திருப்பாங்கல்ல? இது அர்த்தம் இல்லாத கேள்வி. அதே கேள்வி தொழுகைக்கு பொருத்தி பார்த்தால் ரசூலா செஞ்சுட்டு போயிருக்கணும். ஒரு கால்குலேட் போட்டு ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போய் அட்டவணையை கொடுத்துட்டு போயிருக்கணும், கொடுத்துட்டு போகலை. அப்ப இதுதான் அதற்கான பதில். ரெண்டாவது என்ன சொல்றாங்க? சிவகாசி கேலண்டரே போதுமான, முடிச்சிடுறேன், நீ கேட்ட கேள்வி முடிச்சிடுறேன். சிவகாசி கேலண்டரே போதுமானது. அப்ப ஏன் பிறைய பார்க்கணும்? எத்தனை மாசம் சிவகாசி கேலண்டர் அடிப்படையில் நீங்க அந்த நாட்கள் தீர்மானிச்சிருக்கிறீங்க? எத்தனையோ மாசங்கள்ல மாறி போயிருக்குது. அவன் ஒன்னாந்தேதி நோம்புன்னு போடுறான், ரெண்டாந்தேதி ஆரம்பிக்கிறோம். அவன் ஒன்னாந்தேதி நோம்புன்னு போறான், முப்பத்தொன்னாந்தேதி ஆரம்பிக்கிறோம். அவன் ரெண்டாந்தேதி பெருநாள் போடுறான், அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்க வரக்கூடிய மாசத்தை பார்ப்போம். நீங்க பாருங்க, ரெண்டாந்தேதி தான் ஆரம்பிக்க போட்டிருக்கிறான்.
ஷாபானை பாருங்க, எல்லாத்துலேயும் மாற்றம் வருது. அதை அதை எப்படி நீங்க சரின்னு சொல்றீங்க? அப்புறம் சிவகாசிக்காரங்க போட்டு கரெக்டா இருக்குது, சுன்னாவின் அடிப்படையில் அவன் செஞ்சிருக்கிறான். இந்த வார்த்தை அவங்க சொல்லலை, ஆனா அவங்க வார்த்தை சாராம்சம் அதுதான். எப்படி முஸ்லீம்கள் நடைமுறைப்படுத்த வேண்டுமோ அந்த அடிப்படையில் சிவகாசிக்காரன் போட்டிருக்கிறான், அது போதுமானது. எந்த எத்தனை மாசத்துல மாறி போயிடுச்சு. அப்ப சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அந்த கேலண்டர் என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு அதற்கான வழியை திறந்து விட்டுட்டு தான் போனாங்க. இந்த உம்மத்து அந்த நிலையில இருக்குது, ஒரு காலம் வந்தால் நீங்க செஞ்சுக்கிறீங்க. மறைமுகமாக அதற்கான வழியை ரசூல் என்ன செஞ்சாங்க, திறந்து விட்டுட்டு போனாங்க. அதுக்கு இன்னும் நாம் ஆதாரம் சொல்வதாக இருந்தால், காலம் மாறும் பொழுது சில விஷயங்கள் என்ன செய்யலாம், நாம செய்யலாம் என்பதற்கு தான் ஆதாரம். ரமலான்ல இரவு தொழுகிறோம், என்ன நடந்தது ரசூலாவுடைய காலத்துல? ரமலானுடைய இரவுல எல்லா பள்ளி வாசல்களையும் இன்றைக்கு கொள்கை வேறுபாடு இல்லாமல் எல்லா பள்ளி வாசல்களையும் இன்றைக்கு ரமலான் முழுவதும் இரவு தொழுகை ஜமாஅத்தாக நடத்தப்படுகிறதா இல்லையா? எங்கேயும் விதிவிலக்கு இல்லை. மதுகவை பின்பற்றக்கூடிய பள்ளியா இருந்தாலும் சரி, தரீக்காவை பின்பற்ற பள்ளியா இருந்தாலும் சரி, Quran ஹதீஸை பின்பற்ற பள்ளியா இருந்தால் எல்லா இடத்துக்கும் நடக்குது. இதுக்கு ரசூலோட சுன்னால என்ன ஆதாரம்? அல்லாஹ்வுடைய ரசூல் ரமலானுடைய மாதம் முழுவதும் இரவிலே ஜமாத்தாக தொழுகை நடத்துனாங்களா? ஒரு ஆதாரத்தை காமிக்க முடியுமா? முடியாது. ரசூல்லா மூன்று நாள் தான் தொழுதாங்க. ஒரு நாள் தொழுதாங்க, கொஞ்சம் மக்கள் வந்தாங்க. ரெண்டாம் நாள் தொழுதாங்க, கொஞ்சம் கூட்டம் கூடுதலாக வந்துச்சு. மூணாம் நாள் தொழுதாங்க, கூட்டம் அதிகமாக வந்துச்சு, நிறுத்திட்டாங்க ரசூல்லா. இன்னைக்கு யார் நிறுத்துறா? அந்த சுன்னா என்ன ஆச்சு? ஏன் அதை நடைமுறைப்படுத்துறோம் இன்னைக்கு மாசம் முழுக்க? அல்லாஹ்வுடைய தூதருடைய விருப்பம் என்னவாக இருந்தது? ரமலானிலே ஜமாத்தாக இரவு தொழுகை நடத்த வேண்டும் என்பதுதான் ரசூலுடைய விருப்பம். ஆனா என்ன சொன்னாங்க? நீங்க கூட்டம் அதிகம் அதிகமாக அதை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டுருமோன்னு பயப்படுறேன். உள்ளம் விரும்பினாலும் ஒரு பயத்தினால் என்ன செஞ்சாங்க, அது ரசூலா தடுத்தாங்க. அப்ப அந்த பயம் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு அந்த பயம் இருக்கா? இல்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் மரணிச்சிட்டாங்க, வஹி வரல, புதிய சட்டங்கள் வராது, எந்த சட்டம் இருக்குதோ அந்த சட்டம் இருக்குது. அதனால என்ன செய்யறோம், அந்த சுன்னா ரசூலான விருப்பத்தை இன்றைக்கு நாம நடைமுறைப்படுத்துறோம். அதே மாதிரி ரசூல்லா வாழ்ந்த காலத்தை சொன்னாங்க, இந்த உம்மத்து கணக்கிட முடியாத உம்மத்து, இந்த உம்மத்து கணக்கிட முடியாத உம்மத்து, இயலாம இருக்குது. இன்னைக்கு இருக்கிற துல்லியமான கணக்கு அவர்கிட்ட கணக்கு இருந்துச்சு, இன்றைக்கு இருக்கிற துல்லியமான கணக்கீடு இல்லை. அந்த துல்லியமான கணக்கீடு வந்தா செஞ்சுக்கிறீங்கன்னா அதான் என்ன செஞ்சாங்க, அந்த வாசை தான் திறந்து விட்டாங்க. அதான் அதற்கான பதில்.
அன்பிற்கினிய சகோதரர்களை, சகோதரர் அவர்களை வந்து சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு காலண்டர் இல்லைன்றாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரியான காலண்டர் இல்லை தான். இந்த மாதிரி பே இல்லை, இது சிரிப்புக்காக இல்லை, உண்மையிலே சிந்திங்க. ஏன்னு சொன்னால் அன்றைக்கி பேப்பர் கிடையாது. அதே சமயம் காலண்டர் முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க, முஹர்ரம் ஒம்பது பத்தில் நோன்பு வைங்க. காலண்டர் இல்லையா? அது சொல்லுங்க, இல்லையா?
வருடத்தில் நோன்பு வைங்க அப்படின்ட்டாங்க. ரமதான் ஒன்றிலிருந்து இருபத்தி ஒம்பது முப்பது நோன்பு வைங்க, ஒற்றைப்படையான நாட்களில் என்றும் இறுதி பத்து என்றும் சொல்லி தந்தாங்க. காலண்டர் இல்லையா அது? ஷவ்வால் ஒன்றில் நோன்பு வைங்க, ஆ ஷ சாரி சவ்வால் ஒன்றில் பெருநாள் கொண்டாடுங்க, அது வந்து காலண்டர் இல்லையா?
நான்
மொஹர்ரமுடைய ஒன்பது பத்து ஒன்பதுல நோன்பு வைங்க, பத்தில் பெருநாள் கொண்டாடுங்க, அது கலண்டர் இல்லையா?
அதாவது
சாரி சாரி துல்ஹ துல்ஹஜ் ஒன்பதில் வந்து நோன்பு வைங்க, பத்தில் பெருநாள் கொண்டாடுங்க என்பது அது வந்து இதில் கலண்டர் இல்லையா? அப்போ கலண்டரை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தண்டு தான் போகிறாங்க.
அதாவது
ஏன்னா அவ அவருடைய காலத்தில் வந்து அவங்களுடைய அந்த இது தன்மைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய அந்த மேன் பவர், அவங்களுடைய அந்த இந்த மெக்கானிக்கல் இது அதுக்கு ஏற்ற மாதிரி காலண்டர் இருந்து இருக்கத்தான் செஞ்சுச்சு. இந்த மாதிரி அது இது பேப்பரில் அட்டையில் இந்த மாதிரி மெட்டீரியலில் இல்லை. இதுதான் விஷயம்.
அவங்க வருடா வருடத்தை கணக்கிட்டுக் கொண்டு அந்த மாதிரியான காரியங்களை செய்யல. மாறாக ஒவ்வொரு வருஷமும் பன்னிரெண்டு மாதமாக தான் கணக்கிடுவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை. பிறையை பார்ப்பாங்களா, ரமலானை ஆரம்பிப்பார்கள். அடுத்த பன்னிரெண்டாவது பிறை மறுபடியும் ரமலான் ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி தான் செஞ்சாங்களே தவிர ஒரு அதை பட்டியல் போட்டு அதை நிர்ணயிக்கணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்ததாக நான் அறியவில்லை.
சோரே, அதுதான் நான் பதில் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் வந்து பிறைக்கும் இந்த நாட்காட்டிக்கும் என்ன அளவுகோலை சொல்கிறீங்களோ அதோ அளவுகோலை தான் நான் தொழுகைக்கும் சொன்னேன். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே அட்டவணையை போடல, இங்கேயும் அட்டவணை போடலை.
அவ்வளவுதான் சொன்னேன். இப்ப எப்படி நம்ம தொழுகை கடிகாரம், இஸ்லாமிய கடிகாரம் என்று ஒன்றை ஏற்படுத்தி நாம தொழுகைக்காக வேண்டிய நேரத்தை பார்க்கலையோ, அது மாதிரி இருக்கிற கேலண்டர்லயே நாம நம்முடைய மாதங்களை கணக்கிட்டு போயிடலாம். அதை தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இப்ப புதிதாக போடக்கூடிய ஒரு கேலண்டர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய நாளுக்கு முரணாக இரண்டு நாட்கள் முன்னதாக வருது.
இல்லை, முடிச்சு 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 முடிச்சிடறேன்
உங்க நீங்க போட்டிருக்கிற அந்த கேலண்டர் படி பௌர்ணமி பிறை பதினாறுல வருது. ஆனா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சுல வரும் என்பதுதான் இதுவரைக்கும் சொல்லப்பட்டது. ஆனா இந்த கேலண்டர் படி பதினாறாவது பிறை பௌர்ணமியில் வரும். இது அறிவியலுக்கு அது முரணானதாகத்தான் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பனிரெண்டுல பிறை பௌர்ணமின்னு போட்டிருக்காங்கன்றாங்க. அது அப்படி கிடையாது. பதிமூணாவது அன்று அந்த அது முழு சந்திர கிரகணம் வந்து வந்த அன்று பதிமூணாவது பிறை அன்று முழு சந்திர கிரகணம் ஏற்படுது. புதன்கிழமையும் போட்டிருப்பாங்க. ஆனா உண்மையில நமக்கு அது வியாழன் இரவு, அதாவது பதிமூணாவது இரவு தான் என்பதை நம்ம அறியணும். ஆக அந்த கேலண்டரை பார்த்தா நாம இப்ப சொல்லக்கூடிய கேலண்டர்
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா உங்களுடைய கேள்வியை சொல்லுங்கண்ட.
அதான் ஜி, நம்ம இப்ப நீங்க போட்டிருக்க கேலண்டர் வந்து
ஆ, அதாவது நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் கேட்டு இவ்வளோ நேரம் செய்த ஒரே ஒரு கேள்வி எனக்கு விளங்கிச்சு. நீங்கள் பதினாறுன்னு போட்டிருக்கிறீங்க, அன்றைக்கு பௌர்ணமி இல்லை அப்படி சொல்ல வரீங்களா?
அப்படியா? அதாவது நான் எப்படி கேட்டேன், இந்த மணியை பார்க்கிறோம், அந்த மணியை பார்த்து தான் தொழுகை நம்ம நடத்திட்டு போறோம். இதுக்கு இஸ்லாமிய மணின்னு ஒண்ணு நம்ம ஏற்படுத்தி இல்லையே, இஸ்லாமிய கடிகாரம் ஏற்படுத்தி இல்லையே.
சரி, சரி,
இந்த ISLAMIC இந்த கடிகாரத்திலேயே அந்த சூரியனுடைய நிலைவாயில் போகிறோம் தான் சொல்லுறோம். அடுத்தது நம்ம அப்துல் ஷேக் சாஹிப் ஒன்று சொன்னாங்க.
இது இதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
ஆ, சொல்லு.
ஒன்றுண்ணா, நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டீங்க. ஒன்று என்னண்டா,
பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஆய்வரங்கத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுன்னா ஒரே ஆள் மைக்கை வச்சுட்டு எல்லா கேள்வி கேட்கணும். அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க அடுத்த சப்ஜெக்டே வாங்க. தயவு செய்து.
இல்லை அவங்க கேட்குற நியாயமான கேள்வி என்னண்டா, இவ்வளோ சகோதரர் உட்காந்துருக்கும் ஒரு ஆளே ஆர்கியூ பண்ண மற்றவங்களுக்கு என்ன கேள்வி?
ஏன்னா ஒரு மூணு சகோதரர்களை பிரிச்சுட்டு தொடர்ந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆன்சர் வந்தா திருப்பி கேள்வி கேட்குறாங்க. பின்னாடி கேட்க வேண்டிய சகோதரர்கள் எல்லாமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்போ என்ன செய்யலாம்?
சரி, இன்ஷா அல்லாஹ் இதுக்கு மேற்கொண்டு ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி, துணை கேள்வி இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, அடுத்த ரவுண்டு வரும்போது கேள்வி கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ அவங்க ரெண்டு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இல்லை அதான் சொல்லிடுறேன். அதாவது அவங்க ரெண்டு கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. ஒன்று என்னண்டா, நீங்கள் பதினாறு என்று பௌர்ணமியை குறிப்பிட்டிருக்கிறீங்க, அன்றைக்கு பௌர்ணமி ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான ஆதாரத்தை அவர்கள் தந்துட்டு தான் என்ன செய்யணும், அந்த கேள்வி கேட்கணும். விஞ்ஞான அடிப்படையில் இன்றைக்கு பௌர்ணமி ஏற்படலை, நீங்கள் தப்பாக போட்டுக்கிறீங்க என்பதை அவங்க ஆதாரம் கொடுத்தாங்கன்னா நாம் இன்ஷா அதை பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம்.
பௌர்ணமியை பிறை பதினாறுன்னு குறிப்பிடுறீங்க. பிறை பதினாறு பௌர்ணமியாக இருக்க முடியுமா?
அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்டா, நாம் பிறை பதினாறில் பௌர்ணமி ஏற்பட்டதாக போட்டிருக்கிறோம் இல்லை, இன்னைக்கு தெளிவான நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானம் இருக்குது. அன்றைக்கு பௌர்ணமி ஏற்படவில்லை, அதற்கு முந்தைய நாளோ
அந்த நாள்ல தான் பௌர்ணமி. அந்த நாளை நீங்க பதினாறுன்னு குறிப்பிடுறீங்க.
பதினாறு தான், பதினாறுல தான் நடக்குது.
பதிமூணு என்றோ பதினாலு என்றோ பதினஞ்சு என்றோ தான் இருக்கணும். நீங்க பதினாறு
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன்ல, அன்றைய தினம் பதினாறு தான் பௌர்ணமி அன்றைக்கு தான் ஏற்பட்டுச்சு என்பதை நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த மாசத்துடைய முடிவையும் குறிப்பிட்டிருக்கிறோம், அதற்கு பிறகு உள்ள புதிய பிறையும் குறிப்பிட்டிருக்கிறோம். நாம் தப்பாக போட்டிருந்தால் என்ன வந்திருக்கணும், அங்கே அங்கே ஒரு எரர் வந்திருக்கணும். அப்போ அந்த நாளில் ஏற்படவில்லை என்பதை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆதாரத்தோடு தந்தீங்கன்னா, அல்லது நாளில் முன்ன பின்ன இருக்குது என்பதையும் ஆதாரத்தோடு தந்தீங்கன்னா நாம் அது பரிசீலிக்க ரெடியாக இருக்கிறோம்.
பதினுங்கிறது பதினாலுல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
சரி, இது தொங்கிட்டு இருக்க
அதை
இல்லை இல்லை, இதுக்கு பதில் சொல்லி இன்னொரு கேள்வி இருக்குது.
சொன்ன கேளுங்க. சும்மா இது இருந்து இருந்தால் மற்றவங்களுடைய இதை விடுங்க. சொன்ன கேளுங்க, இப்படி போய்கிட்டு தான் பாருங்க. சகோதரர்களை கொஞ்சம் கேளுங்க. முதலாவது கேள்வி கேட்கக்கூடிய உள்ளத்தில் உண்மையை அறிந்து கொள்ளணுங்கிற எண்ணம் இருக்கணும் ஒன்று. அடுத்தது அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கருத்தை வெளியே எடுத்து வச்சுட்டு கேள்வி கேட்கணும். ஒரு கிரா கிளாஸில் வந்து தண்ணி இருக்குது, பாலை ஊற்றினா வெளியே தான் போகும், உள்ளே வராது. விளங்குதா? தெளிவாக பதில் சொல்லப்பட்டு விட்டது. என்ன சொல்லப்பட்டுச்சு? அல்லாஹ் அழகா சொல்கிறான், சூரியனும் சந்திரனும் கணக்கின்படியே இருக்கின்றது. இதுக்கு மேலே வேற விளக்க வேண்டியதே இல்லை.
அப்போ சூரியனுக்கு உள்ள கணக்கு தெரிஞ்சதுனால இன்னைக்கு அதை போட்டிருக்கோம். சந்திரனுடைய கணக்கு இன்னைக்கு தெரியறதுனால நம்ம போடுறோம். ரசூலுல்லாஹ் காலத்தில் அந்த ரெண்டு கணக்கும் தெரியலை. சூரியனை பார்த்து தொழுதாங்க, சந்திரனை பார்த்து மாற்ற முடிவு செய்தாங்க. இது விளங்க முடியாத ஒரு சமாச்சாரம் கிடையாது. சகோதரர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், சிவகாசி கலண்டர் சரியா இருக்கு. அப்போ அவருடைய உள்ளத்தில் என்ன இருக்கு நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. சிவகாசி கலண்டர் சரியான கலண்டர், நீங்கள் போடுற கலண்டர் தான் தப்புங்கிறாரு. இப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த சந்திர கிரணத்தை பற்றியோ சூரியனை பற்றியோ அல்லது பௌர்ணமியை பற்றியோ சரியான விஞ்ஞான அடிப்படையில் உள்ள ரெக்கார்டை நம்மகிட்ட கொண்டு கொடுத்தாருன்னு சொன்னால் நாங்கள் தப்பு செய்திருந்தால் கண்டிப்பாக திருத்திக் கொள்வோம். சும்மா வாயினால் தப்புன்னு சொல்லக்கூடாது. ரெக்கார்டு படி உதாரணமாக அன்றைக்கு பூர்ண சந்திரன் சொன்ன நேரத்தில் பதினாறுன்னு போட்டிருக்கீங்க, அது தப்பு, ரெக்கார்டு கொடுங்க. ஆனால் பதிமூணு பதினாலு பதினாலு பதினஞ்சு இந்த ரேஞ்சில் அது வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு தான் நம்ம அந்த கணக்கின்படி தான் கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நடுநிலையோட ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். இன்னொரு உண்மையும் சொல்லிடுறேன், அது என்ன தெரியுமா? முதன் முதலாக கடியாரம் கண்டுபிடிச்சு நடைமுறைக்கு வரும் பொழுது இவர்களை போன்ற சகோதரர்கள் இப்படித்தான் பிடிவாதம் பிடித்தார்கள். காலப்போக்கில் தான் மாறியது அல்லாமல் இவர்கள் மாறவில்லை. அல்லாஹ் Quran ல வந்து ஹஜ்ஜிக்காக அலையும் மெலிந்த ஒட்டகங்களிலிருந்து தூரப்பிருந்து வருவான்னு சொல்லப்பட்டது. முதன் முதலாக வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தும் பொழுது அல்லாவே Quran ல சொல்லிட்டலாம் ஒட்டகத்தில் போகணும்னு சொல்லி நீ எப்படி போகணும்னு கேட்கத்தான் செஞ்சான். இப்போ சமீப காலத்தில் இந்த நவீன கண்டுகர்வில் கண்டுபிடிக்கப்படும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஆட்சேபனை செய்தார்கள். பாங்கு வந்து இதில் சொல்லும்போது ஆட்சேபனை பண்ணார்கள், மைக்கு உபயோகப்படுத்தல ஆட்சேபனை பண்ணார்கள். இது அவர்களுடைய இயல்பான ஒரு சுபாவம். அது காலம்தான் அவங்கள மாற்றமே அல்லாமல் நம்மால் மாற்ற முடியாது. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு மேல் அதை பற்றிய விஷயங்கள் நாளைக்கு அந்த கேலண்டர்கள் பற்றிய முழு விவரங்களையும் பார்த்த பிறகு சகோதரர்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், அந்த இது மறந்துடுவேன். ஒரு நிமிஷம் சகோதரரோட ஒரு இல்லை சரி கரெக்டு தான். இல்லை அதான் இப்போ சகோதரர்கிட்ட நான் தான் கேட்க போகிறேன். ஆமாம், இதான் இல்லை இப்போ சகோதரர்கிட்ட நான் அதான் ஆதாரம் தான் வைக்க போகிறேன். இப்போ இன்னொரு ஆதாரம் வைக்க போகிறேன் அவருக்கு. அவர் ஆ பண்ணலை. ஆமாம் ஆமாம் வாசிச்சுட்டு ஆமாம் இப்போ அதை தான் முடிக்க போகிறேன், அதான் முடிக்க போகிறேன். ஒரு நிமிஷம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ம்
இந்த இப்போ இங்கே இருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள் யாருமே வந்து காலண்டர்ஸு அல்லது மாதங்களை கணக்கிடுவதையும் மறுக்கல, மறுக்கவும் முடியாது.
சரி
ஏன்னா திருக்குறானும் ஹதீஸும் தெளிவாக சொல்லிட்டு பிறை எதுக்காக படைச்சிருக்கேன், அதோட நிலைகள் என்ன, எதுக்காக எல்லாம் தெளிவாகிடுச்சு.
சரி
பிரச்சனையே என்னன்னா பிறையை எவ்வாறு கணக்கிடுவது, அவ்வளோதான், சிம்பிள்ங்க.
ஓகே.
நான் சொல்லிக்கிறேன், இந்த பிறையை இன்னைக்கு நடைமுறையில் நாங்கள் எப்படி பின்பற்றிட்டு இருக்கோம், நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை சொல்றீங்க அப்படிங்கிறது தான்.
இல்லை இல்லை என்ன தெரியுமா,
இந்த புதுசு Islam த்தோடு உடன்படுதா அல்லது Islam த்தோடு ஒத்து போதா, அல்லது நான் இந்த மக்கள் பின்பற்றக்கூடிய பிறை தவறானதாங்கிறத வித் டெமான்ஸ்ட்ரேஷன் நீங்கள் விளக்கிங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
அதான் ஓகே. இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
விளக்காத வரலையும் தெளிவே எனக்கு கிடைக்காது.
இல்லை இன்ஷா அல்லா, அதான். இல்லை இல்லை ஓகே
அதை சார்ந்த ஒரு கேள்வி,
ஓகே சரி இன்ஷா அல்லா. ஒரே ஒரு நிமிஷம், நான் ஒரு ஒரே இது ஒரே ஒரு விளக்கம் கொடுக்கணும், மறந்துடுவேன்.
அதை
நான் அதுக்கு தான் கே சொல்கிறேன்.
அதை சார்ந்த ஒரு கேள்வி.
ஆ சரி,
காலையிலேருந்து நம்ம வந்து ஹிஜ்ரா காலண்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். வந்த சகோதரர்கள் அனைவருமே அந்த கருத்துக்கு ஒத்த கருத்தில் வந்துட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். காலப்போக்கில் இன்னும் பலரும் வந்து விடுவார்கள். ஆனால் காலையிலேருந்து பேசும்போது நம்ம சந்திரனை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கிறோம், சூரியனை ஒரு பொருட்டாவே நம்ம எடுத்துக்கவே இல்லை.
கண்டிப்பாக.
ஏன்னா குல்ஃபிய மவாக்கித்துல் லின்னாஸ்ங்கிற அந்த வசன அடிப்படையிலையும் இன்னும் சில வசன அடிப்படையிலையும் சந்திரன் தான் காலம் காட்டும், சந்திரன் தான் காலம் காட்டும் அப்படிங்கிறோம்.
ம் ஆமாம்.
ஆறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சூரியனையும் சந்திரனையும் சேர்த்து காலம் காட்டக்கூடியதாக கொடுத்திருப்பான்.
ம் அதான் படைச்சிருக்கோம் கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது சூரியனை எந்த அளவுகோல் வைத்து நாம் காலத்தை அறிவது, அது சம்பந்தமான முடிவு என்ன?
அறிவு இல்லை, அது தான் இது வச்சுருக்குறோம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ அது அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹிஜ்ரிக்கு நீங்கள் காலண்டர் கொடுத்தீங்க, ஹிஜ்ரா இன்ஷா அல்லாஹ் அதை நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும். சந்திர காலண்டர், சூரிய காலண்டரை பொறுத்தவரையில் இந்து கிறிஸ்தவர்களுடைய காலண்டர் தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நிச்சயமாக அல்லாஹ் மாதங்கள் செஞ்சிருப்பான். ஆனால் அல்லாஹ் காட்டக்கூடிய சூரியன் அடிப்படையிலான அந்த கணக்கீட்டை நாம் அதுக்காக ஏதோ காலண்டர் போட வேண்டுமா?
சரி இன்ஷா அல்லாஹ்.
அது மாதிரி எதிர்காலத்தில் அது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் அதை வந்து உங்களுக்கு தெளிவாக விளக்குறோம். சரி, சகோதரர் சொல்கிற விஷயத்தை நம்ம விளக்குவோம். சந்த சூரியனும் சந்திரனும் கணக்கில் இருக்குது, நீங்கள் சந்திரனை மட்டும் தான் பேசுகிறீங்க, ஏன் சூரியனை பற்றி பேச மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதையும் நம்ம தெளிவுபடுத்திடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், சகோதரர் ஏற்கனவே சொன்ன விஷயங்களை கலண்டர் வந்து இஸ்லாமிய அடிப்படையில் இல்லை, ரசூல்லா செய்யவே இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சாங்க. அப்போ நம்ம அதுக்கு அவருக்கு ஹதீஸும் கொடுத்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதால வந்து இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இருந்துச்சு, உங்களோட ரஜப் மாதத்தை இந்த மாதிரி ஆக்கிக்குங்க, முலர் குலத்தோட முலர் குலம் எப்படிப்பட்ட குலம்னா நீங்கள் இப்போ அந்த ஹதீஸ் கலையை அறிஞ்சவங்களுக்கு தெளிவாக தெரியும், அதே அவங்க சொல்லுவாங்க. இப்போ அந்த முலர் குலம் எப்படிப்பட்டது, கலண்டர் என்ன இருந்துச்சா இல்லையா, இன்னும் அது சம்மந்தமாக இப்போ அந்த கலண்டரை வந்து நம்ம தான் உருவாக்கணும் நம்ம தான் உருவாக்கணுங்கள நம்ம அதுக்கு உரிமை கொண்டாடல. Islam சொல்லும், Islam கூறும் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தொழுகை நேரம் யூஸ் பண்ணுறோம், Islam கூறும் தொழுகை நேரம் யாரும் சொல்கிறதில்ல, நீங்கள் ஏன் Islam கூறும் சந்திர நாட்காட்டின்னு சொல்கிறீங்க, அது Islam ங்கிற அந்த இதை எடுத்துருங்க அதுலேருந்து.
சந்திர நாட்காட்டின்னு மட்டும் யூஸ் பண்ணுங்க, நீ Islam னு சொல்கிறதுனால தான் நான் பிரச்சனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் சொல்ல வந்தது என்னென்னா, நீங்கள் Islam ங்கிற ஒரு பேர் அது முன்னாடி போடுறதுனால தான் நான் வந்து குறுக்கிறேன், நீ Islam னு சொல்லாமல் இருந்தீங்கன்னா நான் அதில் வந்து தலையிட மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவங்களோட யதார்த்தமான அவங்க பேச வந்த உண்மை. ஏன்னா இன்னொன்று என்னென்னா, எந்த சகோதரர்களும் அறகுறையாக நம்ம விளங்காமல் போயிடக்கூடாதுங்கிறதுல நம்ம தெளிவாக அவங்களே எந்த நம்மளால் முயன்ற அளவு அல்லாஹ் நமக்கு தந்த அறிவை கொண்டு ரப்பி திதின் இல்மா கேட்டு கேட்டு தான் ஒரு விஷயத்தையும் படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த விஷயத்தின் அடிப்படையில் எப்படியாவது விளக்கி நம்ம அவங்கள புரிய வைக்கணும். ஏன்னா கான்செப்ட் இதுதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கலண்டருங்கிறது வந்து எந்த விதமான Islam த்துக்கு எதிரான எந்த ஒரு அடிப்படையில் செய்யப்படலை, சந்திரனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த சந்திரனை படைச்சது யார்? உலகை படைத்த நாள் முதலே மாதங்கள் எண்ணிக்கை பன்னெண்டு நல்லா சொன்னதுனால தான் அதுக்கு நம்ம இஸ்லாமிய நாட்காட்டின்னு பேர் வச்சோம். சரி, அதை நான் மட்டும் தான் செஞ்சேனா, வேறு யாருமே செய்யலையா? அதோட ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம ஜுபேர் சொல்லிவிட்டு இன்ஷா அல்லாஹ் அதோட இந்த அமர்வை முடித்து நம்ம சாப்பிட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த அடுத்த அமர்வை சாப்பாட்டுக்கு அப்புறம் நம்ம தொடருவோம். அது வரைக்கும் ஒரு இந்த ஜுபேரோட சின்ன விளக்கத்தையும் கேட்டுங்க இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي بكر عن النبي صلى الله عليه وسلم قال: إن الزمان قد استدار كهيئته يوم خلق السماوات والأرض. السنة اثنا عشر شهرا، منها أربعة حرم، ثلاث متواليات، ذو القعدة وذو الحجة ومحرم ورجب مضر، رجب مضر الذي بين جمادي وشعبان. رواه البخاري. நீங்கள் வந்து இதை வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸில் நீங்கள் பார்த்துக்கலாம், புகாரியில். சரி, இதுக்கு முன்னாடி இந்த ஹதீஸை வந்து நான் விளக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் அடிப்படை என்னன்னா, ஹிஜ்ரி நாள் காட்டி. ஹிஜ்ரி புரியுதா? நான் சொல்கிறது வந்து ஹிஜ்ரின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எந்த கேலண்டர் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹிஜ்ரி நாள் காட்டி இருந்ததா இல்லையா? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹிப்ரு, புரியுதா, அப்ரானி மொழியில் இருந்த, புரியுதா, ஹிப்ரு கேலண்டர் இருந்ததா இல்லையா? இதுக்கு பதில் யாராவது தர முடியுமா? எந்த கேலண்டர் ஏன்ச்சு சொல்லுங்கள். அவர்கிட்ட மேக் தாங்க. இல்லை, அவர்கிட்ட கை கேட்டுங்க. ஒரு செகண்ட். மற்றவங்க எல்லாரும் வந்து அமைதியாக ஒரு கீழே உட்காந்துட்டிங்கன்னா இப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேக் உட்காந்துருங்க, சிக்கந்தர் பாய், அவர்கிட்ட மேக் தந்துருங்க.